ஆயிரக்கணக்கான பணியாளர்கள், அதிலும் குறிப்பாக நூற்றுக்கணக்கான சட்டைக்காரர்கள் எனப்பட்ட ஐரோப்பியர்கள் பணியாற்றிய இடம்தான் இந்த இடம். அப்போல்லாம் ரொம்பவும் பரபரப்பாக பேர் இரைச்சலோட காட்சியளிக்குமா இந்த இடம். ஆமாங்க, விழுப்புரத்தோட அடையாளங்களில் ஒன்றா இருந்த லோக்கோ ஷெட் என்று அழைக்கப்பட்ட ரயில்வே பணிமனை தான் இது. இந்த பணிமனைக்குள்ளே எந்த விதமான ரயில் இன்ஜின் வந்தாலும், அதில் எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் உடனடியாக தீர்க்கக்கூடிய திறமை வாய்ந்த பணியாளர்கள் பணியாற்றிய இடம்தான் இந்த இடம். திருச்சி பொன்மலைக்கு அடுத்தபடியாக பெரிதும் பேசப்பட்ட ஓர் இடம்தான் Villupuram railway loco shed. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டுன்னு திரைப்படத்தில் ஒரு வசனம் வரும். அந்த மாதிரி புகழ்பெற்று இருந்த இந்த இடம் இப்போது புகைப்படிந்த ஓவியம் போல புதர் மண்டி காட்சியளிக்கிறது.